வணக்கம். திருக்குறள் அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை ஔவையார் போற்றுகிறார். Nool Veli. திருக்குறளை தந்த திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். இதில் திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் 2000 ஆண்டுகள். இவர் முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார் போன்ற சிறப்பு பெயர்களாலும் குறிப்பிடப்படுகிறார். இதில் முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார் ஆகிய சிறப்பு பெயர்களால் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருவள்ளுவர். தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் ஆகும். இதில் தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருக்குறள். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என 3 பகுப்புகளை கொண்டது. இதில் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள், பொருட்பாலில் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள் என மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. இதில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் ஆகியவற்றில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான பதில் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள், பொருட்பாலில் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள். அதிகாரத்திற்கு 10 குறட்பாக்கள் வீதம் 1330 குறட்பாக்கள் உள்ளன. இதற்கு முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி போன்ற பிற சிறப்பு பெயர்களும் உள்ளன. இதில் முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி ஆகிய சிறப்பு பெயர்களால் வழங்கப்படும் நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் திருக்குறள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.